நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். மத்தியில் எதிர்க்கட்சிகளின் இந்தியா கூட்டணி ஆட்சி அமைந்தால் அதில் ஆம் ஆத்மி கட்சியும் இடம்பெறும். ஆட்சி அமைந்தவுடன் அனைவருக்கும் இலவச கல்வி, இருநூறு யூனிட் இலவச மின்சாரம் உள்ளிட்ட பத்து வாக்குறுதிகளை போர்க்கால அடிப்படையில் நிறைவேற்றுவோம் என டெல்லி முதல்வரும் ஆம் ஆத்மி கட்சியின் தேசிய ஒருங்கிணைப்பாளருமான அரவிந்த் கெஜ்ரிவால் அறிவித்துள்ளார். இன்று நான்காம் கட்ட தேர்தல் மேற்கு வங்கம், உத்தரப்பிரதேசம், பீகார் உள்ளிட்ட ஒன்பது மாநிலங்களில் தொண்ணூற்றி ஆறு லோக்சபா தொகுதிகளுக்கு இன்று ஓட்டுப்பதிவு நடக்கிறது. ஆந்திரா மற்றும் ஒடிசாவில் சட்டசபை தேர்தலும் நடப்பதால் பலத்த பாதுகாப்பு தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமியின் எழுபதாவது பிறந்தநாள் விழா சேலம் நெடுஞ்சாலை நகரில் உள்ள வீட்டில் நேற்று கொண்டாடினார். ஆயிரக்கணக்கான தொண்டர்கள், நிர்வாகிகள், முன்னாள் அமைச்சர்களுடன் எழுபது கிலோ கொண்ட பதினைந்து கேக்குகளை வெட்டி தொண்டர்களுக்கு வழங்கினார். டிராக்டர், மாட்டு வண்டியில் பழங்கள், காய்கறிகள் உள்ளிட்ட பொருட்களை பிறந்தநாள் பரிசாக வழங்கினர். இந்தியாவுடன் இணைவதற்கு தன்னாட்சி அதிகாரமுள்ள பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் மக்கள் போராட்டம் தீவிரமடைந்துள்ளது. இந்தியாவுடன் இணைவதற்கு ஆதரவு தெரிவித்து அங்கு போஸ்டர்கள் ஒட்டப்பட்டன. பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரின் முஷாபராபாத் பகுதியில் நேற்று நடந்த போராட்டத்தில் சாலையில் டயர்களை தீ வைத்து பொதுமக்கள் ஆர்ப்பாட்டம். பழனியில் பிரபல தனியார் தங்கும் விடுதியில் கத்தியை காட்டி பணம் மற்றும் செல்போன் பறித்துக் கொண்டு தப்பியோட்டம். பாதிக்கப்பட்ட நபர் நகர காவல் நிலையத்தில் அளித்த புகாரை தொடர்ந்து துணை கண்காணிப்பாளர் தனஞ்சயன் உத்தரவின் பேரில் காவல் ஆய்வாளர் மணிமாறன் ஆலோசனைப்படி சார்பு ஆய்வாளர் விஜய் தலைமையில் போலீசார் சண்முக நதி பைபாஸ் பகுதியில் வாகன சோதனையில் ஈடுபட்டனர். சந்தேகப்படும்படி வந்த இரண்டு கார்களையும் சோதனை செய்ததில் வாகனத்தில் கத்தி, பணம் போன்ற பொருட்கள் கிடந்ததை தொடர்ந்து அதில் இருந்த ஐந்து நபர்களை போலீசார் கைது செய்தனர். மேலும் அந்த நபர்களிடம் கைபேசி மற்றும் மஹேந்திரா எக்ஸ் யூவி கார் மற்றும் நிசான் காரை பறிமுதல் செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு கணவருடன் சேர்த்து வைக்க கோரி நிலக்கோட்டை தாலுகா மேலக்கோவில்பட்டியை சேர்ந்த முத்துமாரி என்ற பெண் தரையில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு. மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று. நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.